Friends, welcome to my channel. இன்றைக்கி நைட்டுக்கு டின்னர் ரெடி பண்ணலான்னு அதுக்காக கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன் சப்பாத்திக்கு. அதுக்கு ஒயிட் குருமா வைக்கலான்ட்டு உருளைக்கிழங்கு, கேரட் ஒன்று, வெங்காயம், அரை தக்காளி, பச்சை மிளகா, பச்சை பட்டாணி ஊற வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நம்ம குக்கரில் தாளித்து விடலாம். கூடிய அளவுக்கு தேங்காய் வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலு முந்திரி பருப்பு போட்டுக்குவோம். கசகசா ஊற வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி, அதையும் அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, அதனால் நான் அரைக்கிறேன் தேங்காயோட. இது கூட பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். தேங்காயை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். இந்த குருமாக்கு எண்ணெய் நிறைய விட வேணாம். கசகசா முந்திரி பருப்பு எல்லாமே எண்ணெய் கக்கி வரும் குக்கர் திறக்கும்போது. இப்போ பட்டை கிராம்பு எல்லாம் முழுசாக தாளிச்சிக்கலாம். இது கூட கருவேப்பிலை, மிளகா போட்டுக்கலாம், வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. இது கூட அரை தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நம்ம ரொம்ப வதக்க வேணாம். அது கூடவே உருளைக்கிழங்கு, கேரட் போட்டுக்கலாம். ஒரு வதக்கு வதக்கி பாருங்க. இது கூட பட்டாணியும் போட்டு நல்லா காயை வதக்கி விட்டுக்கலாம். இந்த குருமா இடியாப்பத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஹோட்டலுங்களில் பார்த்தா கொடுப்பாங்க ஒயிட் குருமா, நல்லாயிருக்கும். இதில் உப்பு போட்டுக்கலாம். இதில் கரம் மசால் பொடி எதுவுமே போட வேணாம். நம்ம தாளித்தது மட்டும் போதும். அரைச்சி வச்சுருக்கதை இதில் ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு கிளறு கிளறிட்டு தண்ணியை ஊற்றி ஒரு கொதி வந்ததும் குக்கரை மூடிடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ஜாரில் ஊற்றி மிச்ச தண்ணியை அதில் ஊற்றிடலாம். இடியாப்பத்துக்கும் இது செஞ்சிங்கன்னா செம்மையாக இருக்கும் இந்த குருமா செஞ்சால். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரியே. பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ குக்கர் மூடியை போட்டு மூடி விசிலை போட்டுடலாம். ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் போட்டு ரெண்டு விசில் வரட்டும். பாருங்கள், குக்கர் மூணு விசிலில் ஆஃப் பண்ணிட்டேன். விசில் போனதும் திறக்கலாம். சப்பாத்தி மாவை உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த கிரானைட் கல்லுலேயே வச்சு தேய்க்க போகிறேன். பாருங்கள், மாவை இப்படி தேய்ச்சி திருப்பி நாலாக மடித்து திருப்பி வச்சு தேய்ச்சி போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. இப்போ தேய்ச்சிட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக நான் சொன்ன மாதிரியே கசகசாவும் முந்திரி பருப்பும் போட்டதுனால பாருங்களேன் வெண்ணெய் மாதிரி தெரியுது பாருங்கள். மேலே கசகசா நல்லா புண்ணு ஆற்றும், உடம்புக்கு ஆரோக்கியமானது. இப்போ நம்ம சப்பாத்தியை போட்டுட்டு குருமா வச்சு சாப்பிட்லாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சப்பாத்தியை போட்டிருக்கேன். ரெண்டு பெரட்டி பெரட்டி விட்டுட்டு தான் எண்ணெயோ நெய்யோ நம்ம ஊற்றலாம். நான் வந்து நெய் ஊற்றிருக்கேன். சூடு எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு, அதனால் நான் எப்பயுமே பட்டர் அல்லது நெய் ஊற்றி தான் சப்பாத்தி போடுவேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான சப்பாத்தி பாருங்கள். இந்த பாருங்கள், அப்படியே சுருட்டி வைக்கலாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரேஷன் கோதுமை தான், ஆனால் இதுக்கு இன்றைக்கி சைடிஷ் வந்து ஒயிட் குருமா. இது எப்படி வச்சோன்னு நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி சுவையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.